நிலாவிலிருந்து மண் எடுத்து பூமிக்கு கொண்டு வரும் சந்திரயான் 4 திட்டம் 2028ஆம் ஆண்டு செயல்படுத்தப்படும். ஸ்ரீஹரிகோட்டா மற்றும் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் அனுப்பும் ஏவுதளம் அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளில் இங்கிருந்து ராக்கெட் விண்வெளிக்கு அனுப்பப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் அஞ்சுகிராமம் அருகே தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே ரோகிணி பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறும்போது, விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புவதற்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் 2 ராக்கெட் ஏவுதளம் அமைந்துள்ளன. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் 2 ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். இதில் ஸ்ரீஹரிகோட்டா மற்றும் குலசேகரப்பட்டினத்தில் இந்த ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. 2 ஆண்டுகளில் இங்கிருந்து ராக்கெட் ஏவப்படும் என்று தெரிவித்தார். இதன் துவக்க விழா நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள உள்ளார். மகளிரின் பங்கு இஸ்ரோவிற்கு அதிகம் தேவைப்படுகிறது. இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாற வேண்டும் என்றால் ஆண்களும் பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும். நிலாவிற்கு 3 முறை செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் சந்திரயான் 2 செயற்கைக்கோள் திட்ட இயக்குனரும் ஒரு பெண்மணிதான். சந்திரயான் 3 செயற்கைக்கோள் நிலாவின் தென்துருவத்தில் இறங்கி இந்தியா உலக அளவில் பெருமையடைந்தது. இதில் பணியாற்றிய 50% பணியாளர்கள் பெண்கள்தான். இஸ்ரோ இந்திய நாட்டின் மிக முக்கியமான துறைகளில் ஒன்று. இது தனிப்பட்ட ஒரு மாநிலத்திற்கோ மாவட்டத்திற்கோ உள்ளது அல்ல. இந்த துறையில் சிறப்பாக யார் பணிபுரிந்தாலும் அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். சந்திரயான் 4 நிலாவில் தரையிறங்கி அங்கிருந்து மாதிரிகளை எடுத்து பூமிக்கு கொண்டு வரும் ஒரு திட்டம். அது வரும் 2028இல் நடைபெறும். அதற்கான அனைத்து ஆராய்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. நிலாவிற்கு மனிதனை அனுப்புவதற்கு மிகுந்த பண செலவு ஏற்படுகிறது. ஆனால் கூட்டு முயற்சியால் செயல்பட்டால் குறைந்த அளவில் செலவு ஏற்படும். இந்தியா 1975ஆம் ஆண்டு மற்ற நாட்டின் உதவியுடன் முதல் செயற்கைக்கோளை அனுப்பியது. ஆனால் தற்போது 433 செயற்கைக்கோள்கள் பிற நாடுகளுக்காக இந்திய மண்ணிலிருந்து இந்திய ஏவுகணை மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த நாடு என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களுக்கு எந்த இடத்தில் அதிக மீன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளும் விதமாக விண்வெளியில் அதற்கான செயலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு ஆண்டிற்கு 30,000 கோடி ரூபாய் லாபம் வருகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் இந்தியா நிச்சயம் 100வது ஆண்டை கொண்டாடும் முன் வல்லரசு நாடாக அமையும் என அவர் தெரிவித்தார்.